அன்பின் ஆண்டவரே, மீண்டுமாக இந்த நாளுக்காக நன்றி சொல்லுகின்றோம். உம்முடைய இறை வார்த்தைகளை தியானிக்கின்ற பொழுது உம்முடைய நிறைவான இறை பிரசன்னத்தை எங்களுக்கு தந்து வழி நடத்தும். சிலுவையிலே நீர் எங்களுக்காக பட்ட பாடுகளையும் வேதனைகளையும் நிந்தைகளையும் அவமானங்களையும் நாங்கள் இந்த நாளிலே நினைவு கூர்ந்து இப்படிப்பட்டதான ஒரு தியான கூடுகையிலே பங்கு பெற நீர் கிருபை தந்தமைக்காக நன்றி சொல்லுகின்றோம். தொடர்ந்து சிலுவையிலே நீர் எங்களுக்காக சிந்தினதான இரத்தத்தின் வழியாக ஒரு புதிய பாடத்தையும் புதிய அனுபவத்தையும் நாங்கள் பெற்றுக்கொள்ள நீர் எங்களுக்கு அருள் புரிய வேண்டுமாறு செபிக்கின்றோம். இயேசு வழியாக செபிக்கின்றோம் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்கள் அனைவரையும் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே அன்போடு கூட வாழ்த்துகின்றேன், வரவேற்கின்றேன். சிறப்பாக இந்த காலை நேரத்திலே உங்கள் அனைவரையும் இந்த தியான கூடுகையிலே வரவேற்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி கொள்ளுகின்றேன். ஒருவேளை ஒரு புதிய உவமையை நாம் தியானிக்கும்படியான கிருபையை கடவுள் இந்த நாளிலே நமக்கு கொடுத்திருக்கின்றார். லூக்கா எழுதிய நற்செய்தி நூல் பன்னிரெண்டாவது அதிகாரம் பதினாறிலிருந்து இருபத்தி ஓரு அடங்கிய வசனங்களை நம்முடைய சிந்தனைக்காக நாம் எடுத்துக்கொள்வோம். லூக்கா பன்னிரெண்டாவது அதிகாரம் வசனங்கள் பதினாறிலிருந்து இருபத்தி ஓரு அடங்கிய திருவசனங்கள். அறிவற்ற செல்வனுடைய ஒரு உவமை அல்லது மதிகேடனான ஐஸ்வர்யவானுடைய உவமையின் வழியாக கடவுள் நம்மோடு கூட எதை பேசுகின்றார், எதை சிந்திக்க விரும்புகின்றார் என்று சொல்லி சுருக்கமாக இந்த இடத்திலே உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள நான் விரும்புகின்றேன். ஒருவேளை பதினாறிலிருந்து இருபத்தி ஓரு அடங்கிய வசனங்களை நீங்கள் ஆங்கிலத்திலே நீங்கள் வாசித்து பார்க்கின்ற பொழுது ஆறு முறை ஐ என்று வருகின்றது, நான் என்று சொல்லி ஆறு முறை வருகின்றது. அதே போல என்னுடையது மைன் அல்லது மை என்று சொல்லி ஐந்து முறை அந்த பகுதியிலே வருகின்றதை நம்மால் பார்க்க முடிகின்றது. ஒருவேளை நாம இன்னும் சற்று கூர்மையாக நாம் இந்த பகுதியை நீங்கள் வீட்டில் கூட போய் வாசித்து பாருங்கள், அல்லது இப்பொழுது இருக்கும் பொழுது கூட நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால் அந்த பகுதியிலே மிக நேர்த்தியாக ஒரு ஐஸ்வர்யவான் எல்லாம் என்னுடையது, நான் உழைத்தேன், நான் விதைத்தேன், நான் அறுத்தேன், இது என்னுடையது என்று சொல்லி ஒரு சுயநலமான ஒரு வாழ்வை வாழ்கின்ற வாழ்க்கையை இந்த பகுதி நமக்கு சுட்டி காட்டுகின்றது. பதிமூன்றாவது வசனத்துல தான் இதனுடைய முக்கிய பகுதி அது துவங்குகின்றது. அப்ப இயேசுவானவர் திரளான கூட்டத்தின் மத்தியிலே கடவுளுடைய வார்த்தையை போதித்து கொண்டிருக்கின்றார். அப்பொழுது கூட்டத்தில் இருந்த ஒருவர் இயேசுவினிடத்திலே வந்து, போதகரே, சொத்தை என்னோடு பங்கிட்டு கொள்ளுமாறு என் சகோதரருக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இயேசுவானவரிடத்திலே ஒரு ஒரு சகோதரர் வந்து சொல்லுகின்றார். அப்பொழுது இயேசுவானவர் மறுமொழியாக அவர்களுக்கு பதிலுரையாக அங்கே என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் அந்த ஆளை நோக்கி, என்னை உங்களுக்கு நடுவராகவோ அல்லது பாகம் பிரிவிக்கிறவராகவோ அமர்த்தியவர் யார் என்று கேட்கின்றார். ஒருவேளை நான் என்ன உங்களுக்கு பஞ்சாயத்து தலைவரா அல்லது நான் என்ன உங்களுக்கு கணக்கு பிள்ளையா அப்படின்னு கேட்பாங்கல்ல. அப்படியாக அந்த மகனை பார்த்து, அந்த நபரை பார்த்து இயேசுவானவர் கேட்கின்றார், யார் உங்களுக்கு பாக பிரிவினை நான் தான் பண்ணுவேன் அப்படின்றது உங்களுக்கு யார் சொன்னது அப்படின்னு சொல்லி கேட்கின்ற பொழுது அதனை தொடர்ந்து சொல்லுகின்றார். பின்பு அவர் அவர்களை நோக்கி, எவ்வகை பேராசைக்கும் இடம் கொடாதவாறு எச்சரிக்கையாயிருங்கள். இது ஒரு எச்சரிப்பின் ஒரு ஓமையாக இந்த ஓமையை நாம் பார்க்க வேண்டும். எச்சரிப்பின் ஒரு ஓமையாக இந்த ஓமை இருக்கின்றது. எதிலிருந்து நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்? எதிலிருந்து நாம் ஜாக்கிரதையுள்ளவர்களாக இருக்க வேண்டும்? எந்த ஒரு பேராசைக்கும் நாம் இடம் கொடுக்காதபடிக்கு நாம் எச்சரிக்கையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். அப்போதான் சொல்லும் பொழுது சொல்றார் தொடர்ச்சியாக அந்த பகுதியிலே, மிகுதியான உடைமைகளை கொண்டிருப்பதால் ஒருவருக்கு வாழ்வு வந்துவிடாது. உங்களுடைய செல்வங்களை வைத்துக்கொண்டோ அல்லது உங்களுக்கு இருக்கின்றதான மிகுதியான சொத்துக்கள் என்பது உங்களுக்கு வாழ்வு, அது மட்டுமே வாழ்வு என்பது உங்களுக்கு இல்லை என்கின்றதான ஒரு பேர் உண்மையை ஆண்டவர் இந்த பகுதியிலே நமக்கு சுட்டி காட்ட விரும்புகின்றார். மிகுதியான உடைமைகளை கொண்டிருப்பதால் ஒருவருக்கு வாழ்வு வந்துவிடாது. ஒருவேளை இன்றைக்கு நிறைய சொத்து சேகரிக்கணும் அல்லது நிறைய சொத்து சேர்த்து வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய முயற்சிகள் இவை எல்லாவற்றையும் நாம முழு பலத்தோடு கூட நம்ம என்ன பண்ணுவோம், ஈடுபாடோடு கூட நம்முடைய பிரயாசங்களை நாம் செய்வது உண்டு. ஆனால் கடவுளுக்கு அது பிரியமானது அல்ல என்பதை இந்த பகுதி நமக்கு அழகாக சுட்டி காட்டுகின்றது. அதனை தொடர்ந்துதான் அங்கே இருக்கின்ற அந்த நபர்களுக்கு ஆண்டவர் ஒரு ஓமையை சொல்லுகின்றார். என்ன ஓமையை சொல்றார் பாருங்க. அவர் அவர்களுக்கு ஒரு ஓமையை சொன்னார். செல்வந்தனாய் இருந்த ஒருவருடைய நிலம் நன்றாய் விளைந்தது. நல்லா கவனிக்கணும், என்னோடு கூட அதை அப்படியே ஃபாலோ பண்ணிடுவாங்க அல்லது கொஞ்சம் கேர்ஃபுல்லா லிசன் பண்ணுங்க. செல்வனாய் செல்வந்தனாய் இருந்த ஒருவருடைய நிலம் நன்றாய் விளைந்தது. அந்த பகுதியை மட்டும் நீங்க ஞாபகத்துக்கு வச்சுக்கோங்க. அதே போல அவன் நான் என்ன செய்வேன், என்ன சொல்றாரு, நான் என்ன செய்வேன் என்பதை சொல்லுகின்றார். ஒரு கேள்விக்குறி அங்கே சொல்லுகின்றார். அதுக்கப்புறம் என் விளை பொருட்களை சேர்த்து வைக்க இடமில்லை, நான் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் என்னுடைய விளை பொருட்களை சேர்த்து வைப்பதற்கு எனக்கு இடம் இல்லை என்று அவர் தன்னுடைய உள்ளத்திலே எண்ணிக்கொள்ளுகின்றார். அதுக்கப்புறம் பதினெட்டாவது வசனத்துல நாம் பார்க்கும் பொழுது ஒன்று செய்வேன், அங்கேயும் என்ன பண்றாரு, ஒன்று செய்வேன், நான் தான் செய்வேன், மற்ற யாரும் என்ன பண்ணக்கூடாது, செய்யக்கூடாது, நான் தான் செய்வேன். ஒன்று செய்வேன் என் களஞ்சியங்களை. அப்ப மறுபடியுமாக என் என்கின்றதான, நான் என்கின்றதான, ஐ என்கின்றதான அந்த ஒரு சுயநலம் அவருக்கு காணப்படுகின்றது. என் களஞ்சியங்களை இடித்து இன்னும் பெரிதாக கட்டுவேன். அங்கு மறுபடியும் வாசிங்க, என்ன இருக்கு? அங்கு என் தானியத்தையும் பொருட்களையும் சேர்த்து வைப்பேன். பத்தொன்பதாவது வசனத்துல பின்பு என் நெஞ்சமே, என் நெஞ்சமே, தனக்குள்ளே அவர் சொல்லிக் கொள்ளுகின்றார், என் நெஞ்சமே உனக்கு பல்லாண்டுகளுக்கு வேண்டிய பல வகை பொருட்கள் வைக்கப்பட்டுள்ளன, நீ ஓய்வெடு. அவருக்குள்ளே சொல்லுகிறார் இல்ல, என் நெஞ்சமே நீ என்ன பண்ணிக்க, நீ ஓய்வு எடுத்துக்கொள் என்று அங்கே சொல்லுகின்றார். உண்டு குடித்து மகிழ்ச்சியில் திளைத்திரு என்று சொல்லுவேன் என்று தனக்குள்ளே கூறிக்கொண்டார். அப்ப இந்த ஒரு பதினாறிலிருந்து பத்தொன்பது அடங்கிய அந்த மூன்று வசனங்களில மட்டும் என் என்பதும் அல்லது நான் என்பதும் என்னுடைய வாழ்வு என்பதும் அல்லது தனக்குள்ளாகவே அவர் பேசிக்கொள்ளுகின்றதான ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கின்றோம். ஒருவேளை இந்த பதினாறிலிருந்து பத்தொன்பது அடங்கிய வசனங்களை நாம் பார்க்கும் பொழுது அந்த செல்வந்தன் தன்னுடைய நிலத்திலே விளைந்ததான விளைச்சல்களை சேகரித்து வைக்க வேண்டும் என்று சொல்லி இருந்தது. அது ஒரு வகையிலே நல்லதுதான் இல்ல, எல்லாருக்குமே அந்த ஆசை இருக்கும்ல, இல்ல நாளைக்கு நமக்கு உணவு வேண்டும் என்பதற்காக நம்ம என்ன பண்ணுவோம், சேர்த்து வைப்பது நல்லதுதான். ஆனால் அங்கே என்னுடைய இல்ல என்னுடைய களஞ்சியங்களை நான் இடித்து பெரிதாக கட்டுவேன், என்னுடைய நிலத்திலே விளைந்த பலன்களை நான் சேகரித்து வைப்பேன், எல்லாமே எனக்காகவே வேண்டும், எல்லாம் எனக்காக மட்டுமே இருக்க வேண்டும் என்று சொல்லி இருக்கின்றதானே அந்த சிந்தனையை தான் கடவுள் வேறறுக்க விரும்புகின்றார். ஒருவேளை இன்றைக்கு இந்த ஆலயத்திலே இருக்கின்றதான நாமும் கூட அந்த செல்வந்தனை போல இங்கே நாம் வாழ்வ வாழ்ந்து கொண்டிருப்போம் என்று சொன்னால், என் அல்லது நான், என்னுடையது, என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய என்னுடைய சொத்து அப்படின்னு சொல்லிட்டு நாம் இருப்போம் என்று சொன்னால் அது கடவுளுக்கு பிரியமானதல்ல. செல்ஃப் சென்டர்டாக நாம் எப்பொழுதுமே வாழக்கூடாது, சுயநலத்தோடு கூட நாம் எப்பொழுதுமே வாழக்கூடாது என்பதை ஆண்டவர் இந்த பகுதியிலே நமக்கு சுட்டி காட்டுகின்றார். அதுக்கப்புறம் ரெண்டாவது அவர் என்ன பண்றாரு சொன்னீங்கன்னா, எல்லாவற்றையும் இடித்து பெரிதாக கட்டுவேன். He wanted to expand himself, இல்ல பெரிதாக்கி கொள்ள வேண்டும் என்று சொல்லி விரும்புகின்றார். எதையெல்லாம் பெரிதாக்கி கொள்ள வேண்டும்? உணவுகளை பெரிதாக்கி கொள்ள வேண்டும், செல்வங்களை பெரிதாக்கி கொள்ள வேண்டும், அந்த களஞ்சியங்களை பெரிதாக்கி கொள்ள வேண்டும். இல்ல எல்லாவற்றையும் எக்ஸ்பான்ஷனுக்காகவே அவர் போறார், எக்ஸ்டென்ஷனுக்காகவே அவர் என்ன பண்றாரு, போயிட்டு இருக்கிறார்.
அப்ப கடவுள் என்ன சொல்றாருன்னா, உங்களுடைய பொருளோ உங்களுடைய பணமோ உங்களுடைய உணவோ இதை குறித்தே நீங்கள் என்ன பண்றீங்க, இந்த உலக பிரகாரமான வாழ்வை குறித்ததான ஒரு சிந்தனையே உங்களுக்குள்ளே இருக்கின்றது. அப்ப கடவுளுடைய ராஜ்யத்தை மட்டும்தான் நாம் விரிவாக்கி கொண்டே செல்ல வேண்டுமே ஒழிய உலக பிரகாரமான வாழ்வை நாம் விரிவாக மாற்றிக்கொள்ள விரும்பக்கூடாது என்கின்றதான உண்மையையும் கடவுள் இந்த பகுதியிலே நமக்கு சுட்டி காட்ட விரும்புகின்றார். மூன்றாவதாக நாம் பார்க்கும் பொழுது அங்கே என்ன பண்றாரு பாருங்க, பதினாறாவது வசனத்துல, செல்வந்தனாய் இருந்த ஒருவருடைய நிலம் நன்றாய் விளைந்தது, அவர் நான் என்ன செய்வேன், என் விளை பொருட்களை சேர்த்து வைக்க இடமில்லையே. அப்ப அவருடைய உழைப்பினுடைய பலனாக இந்த விளை நிலங்களிலே நல்ல விளைச்சலை கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, நினைத்து கொள்ளுகின்றார். ஆனால் கடவுள் இதை விளைக்க விளைவிக்க செய்தார், கடவுள்தான் இதை என்ன பண்ணாரு, எனக்கு கொடுத்தார் என்கின்றதான அந்த பேர் உண்மையை அவர் மறந்து போனவராக அநேக நேரங்களிலே காணப்படுகின்றது. ஒருவேளை நூற்றி இருபத்தி ஏழாவது சங்கீதம் முதலாவது வசனத்துல எல்லோருக்கும் தெரிந்த ஒரு சங்கீதம் தான். அந்த சங்கீதத்திலே நாம் பார்க்கும் பொழுது என்ன சொல்றாரு, கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிறவர்களுடைய பிரியாசம் விருதா. ஆண்டவர் தான் என்ன பண்ணணும், நமக்கு ஒரு ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று சொன்னால் கடவுள் தான் அதை நமக்கு என்ன பண்ணணும், நினைக்க வேண்டும். ஆனா அந்த செல்வந்தன் என்னுடைய உழைப்பின் வழியாக, என்னுடைய நிலத்தின் வழியாக, எனக்கு இருக்கின்றதான பொருட்களின் வழியாக எனக்கு நல்ல விளைச்சலை நான் ஏற்படுத்தி கொண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தனக்குள்ளாகவே நினைத்து கொள்கின்றார். செல்ஃப் சென்டர்டு வாழ்க்கையை விட்டுவிட்டு இன்றைக்கு காட் சென்டர்டு லைஃப் வாழ்வதற்கு நாம் இந்த நாளிலே அழைக்கப்படுகின்றோம். கடவுளை மையப்படுத்தி இந்த வாழ்வு என்பது கடவுள் எனக்கு கொடுத்திருக்கின்றதான வாழ்வு இல்ல. நாம் எல்லோருமே நம்ம ஜெபத்துல சொல்லுவோம்ல, நான் நிற்பதும் நிர்மூலமாகாதிருப்பதும் ஆண்டவருடைய சுத்த கிருபை. அவருடைய கிருபையினாலே இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அவருடைய கரத்திலிருந்து தான் நாம் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். அவருடைய கரத்திலிருந்து நம்முடைய உழைப்பின் பலனை அவர் நமக்கு ஆசீர்வதித்து கொடுத்திருக்கின்றார் என்கின்றதான சிந்தனை நமக்குள்ளாக இருக்க வேண்டும் என்று சொல்லி கடவுள் இந்த நாளிலே நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கின்றார். நீதிமொழிகள் பதினோராவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்தை நாம் வாசிப்போம். நீதிமொழிகள் பதினோராவது அதிகாரம் இருபத்தி நான்காவது.
மிகுதியடைவாரும் உண்டு.
ஆஹ்
அதிகமாய்ப் பிசினித்தனம் பண்ணியும் வறுமையடைவாரும் உண்டு.
இங்க நம்ம ரொம்ப அழகாக இந்த நீதிமொழிகள்ல சொல்றாரு பாருங்க.
அளவின்றி செலவழிப்போர் செல்வராவது செல்வந்தராவதும் உண்டு. இல்ல, வாரி வாரி கொடுத்து பணக்காரனாவதும் உண்டு, ஒண்ணுமே கொடுக்காம பிசினித்தனம் பண்ணி தரித்திரர் ஆவறதும் உண்டு. இல்ல, இறைக்கிற கிணறு தான் சொரக்கம் ஆண்டுவாங்க இல்லையா? அப்ப நாம் ஏழை எளிய மக்களுக்கு கடவுள் கொடுத்திருக்கின்றதான ஆசீர்வாதத்தை நாம் பகிர்ந்து கொடுக்கின்ற பொழுது கடவுள் நம்முடைய வாழ்விலே நிறைவான செல்வங்களையும் நிறைவான ஆசீர்வாதங்களையும் இன்னும் அதிகமாக நமக்கு கொடுக்கின்றார் என்று சொல்லி இந்த பகுதி நமக்கு மிக அழகாக சுட்டி காட்டுகின்றது. இருபத்தி எட்டாவது நீதிமொழிகள் இருபத்தி ஏழாவது வசனத்தை நாம வாசிக்கலாம். இருபத்தி
கொடுக்கிறவர் தாழ்ச்சி அடையார்.
ம்
தன் கண்களை ஏழைகளுக்கு விலக்குகிறவன்.
ஏழைகளுக்கு கொடுப்பவர்களுக்கு குறைவு ஏதும் ஏற்படாது. அப்ப இந்த சமுதாயத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றதான அநேக ஏழை எளிய மக்களை நாம் நினைவு கூறுகின்ற பிள்ளைகளாக நாம் வாழ வேண்டும் என்று சொல்லி கடவுள் இந்த நாளிலே நம்மை அழைக்கின்றார். அன்புக்குரியவர்களே, ஜான் வெஸ்லி என்கின்றதான ஒரு நபர், அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு செல்வந்தராக வாழ்ந்து வந்தார். அவர் படிக்கின்றதான காலத்திலிருந்து தம்முடைய உழைப்பின் பலனை அவர் என்ன பண்றாரு, கடவுளுடைய கரத்திலிருந்து அவர் பெற்றுக்கொண்ட அவர் வாழ்ந்த ஒரு சூழ்நிலை நாம் பார்க்கின்றோம். அப்ப இருக்கும் பொழுது முதல்ல அவருடைய ஆரம்பமானது இருபது இருபது டாலரிலிருந்து அவருடைய வாழ்க்கையானது ஆரம்பிக்கப்பட்டது. இருபது டாலர். அப்ப அந்த இருபது டாலரிலிருந்து தன்னுடைய வாழ்வை ஆரம்பித்த அவர் தமக்கென்று சொல்லி பதினெட்டு டாலர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சு மீதி இருக்கிற ரெண்டு டாலர் என்ன பண்ணாரு, கடவுளுக்காக ஏழை எளிய மக்களுக்காக அதை செலவழித்தார். பதினெட்டு டாலர் எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அந்த இருபது டாலர் என்ன ஆச்சுன்னு சொன்னீங்கன்னா ஐம்பது டாலராக அது உயர்த்தப்பட்டது. அப்போ அவர் என்ன பண்றாரு, பதினெட்டு டாலரை நமக்காக தமக்காக எடுத்து வைத்துக் கொண்டு மீதி இருக்கின்றதான முப்பத்தி ரெண்டு டாலரை கடவுளுக்காகவும் ஏழை எளிய மக்களுக்காகவும் அதை வாரி செலவழிக்கின்ற ஒரு மகனாக அவர் காணப்படுகின்றார். ஐம்பது டாலரிலே இருந்ததான அந்த வாழ்வு இப்ப அடுத்த கட்டமாக நூறு டாலருக்கு அது என்ன பண்ணுது, மாறுகின்றது. கடவுள் அவரை ஆசிர்வதிக்கின்றார். அப்போ என்ன பண்றாரு, பதினெட்டு டாலரை நமக்காக தமக்குடைய வாழ்விற்காக அவர் எடுத்து வைத்துக் கொள்கின்றார். மீதி என்ன பண்ணிடுறாரு, எண்பத்தி ரெண்டு டாலரை கடவுளுக்காகவும் ஏழை எளிய மக்களுக்காகவும் அதை செலவழிக்கின்ற ஒரு மகனாக இருக்கின்றார். அப்படியாகவே அவர் தொடர்ந்து தன்னுடைய வாழ்வில் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு, ஆசீர்வாதங்களை கடவுளுடைய சமூகத்திலிருந்து பெற்றுக்கொள்ளுகின்றார்.
கடவுளுடைய கரத்திலிருந்து பெற்றுக்கொண்டதான ஆசீர்வாதம் நமக்கு என்ன வேணுமோ அதை தமக்கென்று சொல்லி வைத்துக்கொண்டு மீதி இருக்கிறத என்ன பண்றது, செலவழிக்கின்ற ஒரு சிந்தனை நமக்குள்ளே இருக்க வேண்டும். அதை தான் கடைசியாக சொல்லும் பொழுது சொல்றாரு, இந்த உலகமானது, இந்த வாழ்வானது உன்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளப்படும் என்று சொன்னால் நீ சேகரித்து வைத்திருக்கின்றதான உன்னுடைய களஞ்சியங்கள், உன்னுடைய செல்வங்கள், உன்னுடைய நிலங்கள், உன்னுடைய ஆஸ்திகள், இதெல்லாம் நீ எங்க எடுத்துட்டு போப் போற அப்படின்றார். இந்த உலகத்திலே நாம் எதையும் கொண்டு வந்ததும் இல்லை, எதையும் நாம் கொண்டு போவதும் இல்லை. இருபதாவது வசனத்துல சொல்றாரு பாருங்க, ஆனால் கடவுள் அவனிடம் அறிவிலியே முட்டாளே என்று சொல்லி அழைக்கின்றார். நிறைய இடங்கள்ல என்ன பண்ணுவாரு, கடுமையான வார்த்தைகளை சொல்லுவார் இல்ல, முட்டாளே, அறிவில்லையா உங்களுக்கு அப்படின்னு சொல்லுவார் இல்ல. அதெல்லாம் கொஞ்சம் என்ன பண்றது, கொஞ்சம் அன்பா கண்டிக்கிற ஒரு வார்த்தைகள் இல்ல. நம்மளுடைய குழந்தைங்களை கூட முட்டாள் மாதிரி பண்ணாத அப்படின்னு சொல்லுவோம்ல, இல்ல அறிவு அறிவில்லாம நீ பண்ணாத அப்படின்னு சொல்லுவோம்ல. அப்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவரும் கூட இங்க சொல்றாரு, அறிவிலியே, இன்று இரவு உன் உயிர் உன்னை விட்டு பிரிந்துவிடும், அப்பொழுது நீ சேர்த்து வைத்தவை யாருடையவை ஆகும், அதெல்லாம் யாருடையது அப்படின்னு சொல்லி கேட்கின்றார் என்று கேட்கின்றார். கடவுள் முன்னிலையில் செல்வம் இல்லாதவராய் தமக்காகவே செல்வம் சேர்ப்பவர் இத்தகையோரே என்று சொல்லுகின்றார். கடவுள் முன்னிலையில் செல்வம் இல்லாதவராய் தமக்காகவே செல்வம் சேர்த்து வைப்பவர் இத்தகையரே என்று சொல்லுகின்றார். ஆண்டவருடைய திருப்பெயரினாலே யாரெல்லாம் அந்த சுயநலத்தோடு கூட வாழுகின்றார்களோ, நான் என்கின்றதானே அந்த அகந்தையோடு கூட வாழுகின்றார்களோ, எனக்கு என்னுடைய குடும்பம் இல்ல இப்படி சொல்லுகின்றதானே நிலையிலே யாரெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள் எல்லோரையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகின்றார், அறிவிலியே முட்டாள்களே என்று சொல்லி நம்மை பார்த்து ஆண்டவர் சொல்லுகின்றார். கடைசியாக நாம் வாசிக்கலாம் ஒன்று தீமோத்தேயு ஆறாவது அதிகாரம் பதினொன்று பனிரெண்டாவது வசனத்தை நாம் வாசிப்போம். ஒன்று தீமோத்தேயு ஆறாவது அதிகாரம்.
நீயோ தேவனுடைய மனுஷனே,
நீயோ தேவனுடைய மனுஷனே, நாம் எதை நோக்கி நாம் செல்ல வேண்டும், நம்முடைய வாழ்வின் பயணமானது எதை நோக்கி இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் இந்த பகுதியிலே நமக்கு மிக நிலையாக நமக்கு சுட்டி காட்டுகின்ற ஆண்டவராக இருக்கின்றார். ஏழாவது வசனத்திலிருந்து பத்தாவது வசனத்தை வரைக்கும் உங்களுக்கு நான் வாசித்து காட்டுகின்றேன். உலகத்திற்கு நாம் எதையும் கொண்டு வந்ததில்லை, உலகத்தை விட்டு எதையும் கொண்டு போகவும் முடியாது. எனவே உணவும் உடையும் நமக்கு இருந்தால் அவற்றில் நாம் மனநிறைவு கொள்வோம். செல்வத்தை சேர்க்க விரும்புபவர்கள் சோதனையாகிய கண்ணியில் சிக்கிக் கொள்ளுகிறார்கள்.
ஒருவேளை நீங்க டைம் ஆயிடுச்சு, நீங்க வீட்டில் கூட நீங்க போய் படிச்சு பார்க்கலாம். ஏழுல இருந்து பத்து அடங்கிய திருவார்த்தைகளையும், அதே போல நாம் எதை நோக்கி பயணிக்க வேண்டும், நம்முடைய வாழ்வானது எதை நோக்கி பயணிக்க வேண்டும் என்கின்றதான அந்த வார்த்தையை தொடர்ச்சியாக பதினொன்று பன்னிரெண்டாவது வசனத்திலே ஆண்டவர் நமக்கு சொல்லுகின்றார். கடவுளின் மனிதனாகிய நீ இவற்றிலிருந்து நீ தப்பி ஓடு. உன்னுடைய உலக வாழ்வு, உன்னுடைய ஆஸ்தி, சொத்து, நான் என்கின்றதான சிந்தை, இதிலிருந்து நீ என்ன பண்ணினோம், விட்டு ஓட வேண்டும். அது கடவுளுக்கு உரியதான வாழ்வு அல்ல. நீதி, இறைப்பற்று, நம்பிக்கை, மன உறுதி, பணிவு ஆகியவற்றை நாடி தேடுகின்ற இறைமக்களாக, விசுவாச வாழ்வு என்னும் போராட்டத்தில் ஈடுபடுகின்ற பிள்ளைகளாக இருக்க கடவுள் இந்த நாளிலே நம்மை அழைக்கின்றார். எனவே அப்படிப்பட்டதான ஒரு வாழ்வை வாழ்வதற்கு ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு துணை செய்வாராக. கண்களை மூடினவர்களாக ஆண்டவரை நோக்கி நாம் இறைவேண்டல் செய்வோம்.